இறையும் அகலகில்லேன், ஒரு க்ஷணம் கூட தினத்தனையும் திருமகளை விடாதார் வந்தார் என்று இவனும் அவளை விட்டு பிரிய மாட்டான், அவளும் இவனை விட்டு பிரிய மாட்டான். இறையும் அகலகில், ஒரு இறைப்பொழுது கூட அவனை விட்டு பிரிந்திருக்க மாட்டேன்னு பிராட்டி இருக்கக்கூடிய அத்தகைய பிராட்டியோடு கூடி அவன் ஒரு யாகம் பண்றான். கமலா நிரபாய தர்ம பத்னி, சகதர்மச்சரின்னு பேர் அவளுக்கு. கருணாத்யாக ஸ்வயம் ரித்விஜோ குணாஸ்தே. ஒரு யாகம் பண்ணணும்னா அந்த யாகத்திற்கு ரித்விக்குகள் என்பதாக உடன் யாக கர்மாவை செய்யக்கூடியதான பிராமணோத்தவர்கள் தேவை. அந்த யாகத்தை கூட அசிஸ்ட் பண்ணணும், அவள் கூட இருந்து அசிஸ்ட் பண்ணணும். காருண்யம், மாதுரியம், சௌலபியம், சௌஷீல்யம், வாத்சல்யம், இந்த குணங்கள் தான் அங்க ரித்விக்குகள். எல்லா யாகத்தையும் எல்லாரும் செய்துவிட முடியாது. சில காரியங்களை சிலர் தான் செய்யலாம். இன்னைக்கு எல்லாரும் எல்லா காரியத்தையும் செய்யலாம்னு ஆரம்பிச்சுட்டான். சரணாகத ரட்சணம்ன்றது ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து மற்ற யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அவரவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கே தடுமாறி போயிட்டு இருக்கா. இதுல இன்னொருத்தர் எங்க காப்பாத்துறது? அவளால காப்பாற்ற முடியாது இல்லையா? என்ன ஆறுது அப்படின்னு கேட்டா, அவனம் ஸ்ரயதாம் அஹீனம்னு பேர் இதற்கு, இந்த யாகத்திற்கு. சச்சதர்மஸ்தோதரண்ய சேவனியா, இவளோடு சேர்ந்ததினால், இவளுடன் கூடியிருப்பதினாலே தன்னை வணங்கினவர்கள் அவர்களை சேர்ந்தவர்கள் என்ற அனைவரையும் ரட்சிக்கிறான் பிரபு. இந்த சரணாகத சம்ரக்ஷண யாகம் என்பது இவர்கள் இருவரை தவிர்த்து மற்ற எவராலையும் செய்ய முடியாதது. அவனம் ஸ்ரயதாம் அஹீனம் ஆத்யம் சச்ச தர்மஸ்தோதரண்ய சேவனியா. அதனால பத்யுர்னோ யஜ்ஞ சம்யோகே, மனைவியுடன் கூடி சகதர்மச்சாரிணியாயிருந்து யாகங்களை செய்வது காண்பிக்கப்படுவதைப் போல, புரியுதா? பிராட்டி இல்லாமல் எல்லோரையும் ரட்சித்தல் என்பது பிரபுவுக்கு அமையாத காரணத்தினாலே அவர்கள் இருவருமாக சேர்ந்திருக்கார்கள். அதனால புருஷ சூக்தத்துல அவனை பற்றி சொல்லித்து அப்படின்னு கேட்டா, ஸ்ரீ சூக்தம் இவள் மகிமையை சொல்லுகிறது. இதைத்தான் விஷ்ணு புராணத்துல மைத்ரேயருக்கு பராசர மகரிஷி உபதேசம் பண்றார். தேவதிரியன் மனுஷ்யேஷு பும்நாமா பகவான் ஹரிஹி ஸ்திரீனாம் நீ லக்ஷ்மீர் மைத்ரேய நானயோ வித்யதே பரோ. தேவ திரியங் மனுஷ்யேஷு, தேவ வர்க்கங்கள், திரியக் வர்க்கங்கள், மனுஷ வர்க்கங்கள், பசு பக்ஷி மிருக வர்க்கங்கள், இந்த உலகத்துல என்னென்ன வர்க்கங்கள் உண்டோ அவை எல்லாவற்றிலும் ஆண் வர்க்கம் என்றது சர்வேஸ்வரன் புருஷோத்தமனான பெருமாளையும், ஸ்திரீ வர்க்கம் என்பது பெண் வர்க்கம் என்றது பிராட்டியையும் காண்பிக்கக்கூடியது. ஸ்திரீனாம் நீ லக்ஷ்மீர் மைத்ரேய நானயோ வித்யதே பரோ. இது ரெண்டுத்தை தவிர்த்து வேற டிவிஷனே கிடையாது. இவ ரெண்டு பேரை தவிர்த்து, இந்த ரெண்டு சம்பந்தத்தை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. ஆகையினாலே அத்தியசம்பூத பிருத்திவியே ரசாச்ச விஸ்வகர்மண சமவர்த்ததாதி என்பதாகவும் தத்புருஷஸ்ய விஸ்வமாஜானமக்ரே என்பதான அந்த வாக்கியங்களினாலேயும் ஜகத் பரமாத்மாவிற்கு சேஷம் என்பதை நாங்கள் அறிகிறோம். அந்த பரமாத்மா என்பவன் யாரவன்? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தான் என்று சொல்றதுனால லக்ஷ்மி விசிஷ்டனானவன்.